Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுக்குமல்லி காஃபி. அதை எப்படி செய்யலாம், என்னென்ன பொருட்கள் தேவைன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒரு வாணலை சூடாக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு மல்லி வரமல்லியை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பத்து பதினஞ்சு மிளகு எடுத்து அது கூடவே நல்லா வறுத்துக்கங்க. இது கூடவே ஏழு ஏலக்காய் எடுத்து அதையும் அது கூடவே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. இது அடுப்பை சிம்மிலேயே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது கூடவே ஒரு இருபது கிராம் அளவுக்கு ட்ரை ஜிஞ்சர், அதாவது சுக்கு, அதை எடுத்து நல்லா நசுக்கிட்டு இந்த மாதிரி கையால் பிச்சு போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். இந்த மாதிரி எல்லா பொருட்களையும் நம்ம வறுக்கும்போது வாசனை நல்லா இருக்கும். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. சுக்குமல்லி காஃபி நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுப்பை நிறுத்திட்டு எல்லா பொருட்களையும் ஒன்றா கலந்து நல்லா ஆற வச்சுருங்க. இந்த பவுடரில் நம்ம பால் கலந்தும் செய்யலாம், பால் இல்லாமலும் செய்யலாம். சுக்குமல்லி காஃபி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்று பிரச்சனை எல்லாத்தையும் நீக்கிடும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா டீ காஃபியை குடிச்சே பொழுத போக்கிடுவாங்க, சாப்பாடு எதுவுமே எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம அந்த காலத்துலேருந்து, ஆதி காலத்தில் நம்ம ஆயா பாட்டி காலத்துலேருந்து இந்த மாதிரி சுக்குமல்லி காஃபி போட்டு சாப்பிடுவாங்க. அது வந்து உடம்பு செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுக்கு பசி இல்லைன்னா இந்த மாதிரி சுக்குமல்லி காஃபி செஞ்சு சாப்பிட்லாம். வயிற்று வலி, தேவையில்லாத வயிற்றில் இந்த பொறுமல்னுவாங்க, இந்த மாதிரி வயிற்று பிரச்சனைக்கெல்லாம் இந்த சுக்குமல்லி காஃபி சிறந்த மருந்து. இந்த சுக்குமல்லி காஃபியை ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. ஏன்னா இதில் வந்து பல மருத்துவ குணங்கள் இருக்குது. சாதாரணமாக நம்மளுக்கு வயிற்று வலி ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க சுக்கு போட்டு. ஆனால் எங்கள் அம்மா என்ன செய்வாங்கன்னா, எங்களுக்கு வயிற்று வலி ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் எங்கள் அம்மா அம்மியில் இஞ்சி தட்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி வடிகட்டி வெறும் வயிற்றுலையே குடிக்க சொல்லுவாங்க. அப்போ அந்த வலிலாம் இருக்காது எங்களுக்கு. இஞ்சி சாதாரணமாக நம்ம வயிற்றில் உள்ள கிருமியெல்லாம் அழிக்கக்கூடியது. பாஞ்சாலாயா பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சை காலையிலே எடுத்து வ வாயில் அதக்கிக்கிட்டே இருப்பாங்க. பாஞ்சாலாயாவுக்கு பல் இல்லை. ஏன் ஐயா இஞ்சி அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா, வயிற்றுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நம்மளுக்கு வயிற்று பிரச்சனை வராதுன்னு சொல்லுவாங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வறுத்த பொருட்கள் எல்லாம் ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க சுக்குமல்லி காஃபி தயார் பண்ணுறதை பற்றி பார்ப்போம். ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருங்க. வெல்லம், நாட்டு சர்க்கரை, சீனி ஏதாச்சும் ஒன்று சேர்த்துக்கலாம். நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். தண்ணியில் வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சுக்குமல்லி காஃபி பொடியை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க அஞ்சு நிமிஷம். விருப்பமான காஃபி பவுடரை ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்திங்கன்னா சுவையான சுக்குமல்லி காஃபி தயாராகிடும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.